அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இந்த காணொலியில் என்ன பார்க்க போனால், தமிழ் எழுத்துக்களில் அக் வரிசையை கொஞ்சம் பார்க்கலாம். அந்த அக் வரிசையில் மொத்தம் 18 எழுத்துக்கள் இருக்குது, இக்கு முதல் இன் வரை. அதில் பார்த்திங்கன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினத்தில் 6 எழுத்து, மெல்லினத்தில் 6 எழுத்து, இடையினத்தில் 6 எழுத்து. இருக்கிறதுலே தமிழ் எழுத்துக்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையான எழுத்து, வலிமையான எழுத்து, யார் வேணாலும் சீக்கிரம் எழுதிடலாம். அந்த எழுத்து என்னென்னா அக். மூணே மூணு புள்ளி தான். 3 புள்ளி வச்சா முடிஞ்சு, ஈஸியாக எழுதிடலாம் அந்த எழுத்தை. அந்த எழுத்து தான் ஆயுத எழுத்து. ஓகே, அந்த வரிசையில் வரக்கூடிய 18 எழுத்துக்களை பற்றி தான் ஆராய்ச்சி செய்தேன். அந்த 18 எழுத்துக்களில் ஒவ்வொன்றும் 6 6 எழுத்தை பிரிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 6 எழுத்தை பார்ப்போம் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு வல்லினம். வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு, 6 எழுத்துக்கள். அப்போது இந்த 6 எழுத்துக்களை உச்சரித்தோம் அப்படின்னா நம்முடைய அநாகதம் சொல்லுவாங்க. இந்த உடம்புல மொத்தம் 7 மையம் இருக்குது. அதில் அநாகதம், அதாவது நெஞ்சி குழி, அந்த பாயிண்ட், அந்த மையம் ஆக்டிவேட் ஆகும் இந்த எழுத்துக்களை உச்சரித்தாலே. எந்த எழுத்துக்கள்னால் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இதை சொல்லிவிட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கரெக்டாக நெஞ்சு குழியில், கரெக்டாக சென்டர் ஆஃப் the heart, இந்த இடத்துல உணர்வு வரும். அந்த உணர்வு வந்து அந்த இடத்துல உணர்வு வர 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 என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஒரு புத்துணர்வு உண்டாகும். அந்த புத்துணர்வு கிடைக்க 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 நம்ம நுரையீரல், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹார்ட், இதில் உள்ள எந்த டிசீஸாக இருந்தாலும் ஈஸியாக சால்வ் பண்ணிடணும். ஹார்ட்டை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நுரையீரலையும் ஹார்ட்டை ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அப்போ அந்த வல்லின எழுத்துக்களுக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஒன்றும் கிடையாது.
அதை உச்சரிக்கும் போது அந்த அந்த எழுத்துக்கள் எல்லாம் எங்கேருந்து நம்ம வாய்க்கு நம்ம வாய் வழியாக வெளியே வருதுன்னா, அது சொல்லியிருக்காங்க, அந்த இடத்துல கண்டுபிடிச்சிட்டாங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து நெஞ்சிலிருந்து தான் பிறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெஞ்சுடைய இந்த இடத்துலேருந்து தான் அந்த ஆறு எழுத்தும் இங்கேருந்து தான் நம்ம வாய் வழியாக வெளியே வருது, இங்கேருந்து தான் பிறக்குது. அப்போது அந்த இடத்துல ஒரு உணர்வு உண்டாகும். அந்த உணர்வு நீங்கள் சென்ஸ் பண்ண சென்ஸ் பண்ண உங்களுக்கு அங்கே உள்ள ஹார்ட் டிசீசஸ், இதய நோய்களால் எத்தனையோ பேர் இறக்குறாங்க, இதய அறுவை சிகிச்சை செய்கிறாங்க, ஹார்ட்டு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அப்போ என்னாச்சுன்னா, இதை சொல்ல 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 ஹார்ட் பலமாகும், இதயம் பலமாவதை நான் உணர்ந்தேன். உணர்ந்ததான் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நீங்களும் சொல்லி பாருங்கள். வல்லின எழுத்து வேறு எதுவும் இல்லை. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இதை சொல்லிவிட்டு ஆழ்ந்த மூச்சு இழுத்து பாருங்கள். இந்த இடத்துல உணர்வு வரும், அப்படி சில்லுன்ற ஒரு மாதிரி ஃபீல் ஆகும், நல்லா ஃபீல் ஆகும். அப்போது அந்த மையம் ஆக்டிவேட் ஆகிடுச்சு. அந்த மையம் தான் ஏழு நம்ம உடம்புல மொத்தம் மூலாதாரம், சுவாசினம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்கினை, துரியம். இந்த அநாகதம்ன்ற அந்த பாயிண்ட் ஆக்டிவேட் ஆகும். இதை சொல்ல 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 ஹார்ட் நல்லா பலமாகும். ப்ளஸ் நுரையீரல் அதுவும் சேர்ந்து அதோட பலமாகும். அப்போது இதயம் பலமாகிடுச்சுன்னா நமக்கு இதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள் வரவே வராது. ரொம்ப சிம்பிளான இது. இது டெய்லி காலையில் சொல்லிவிட்டு ஒரு ப்ரீத் பண்ணி விட்டு பாருங்கள். ஹார்ட் டிசீசஸ் கண்ட்ரோல் பை வல்லின எழுத்துக்கள். வல்லின எழுத்துக்களை உச்சரித்தாலே ஹார்ட் டிசீஸ் வரவே வராது. ஓகே, இந்த காணொலி பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.